அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகிஸ் கிச்சனில் முட்டைக்கோஸ் கூட்டு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இப்போ வந்து முழு கோஸ் ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கெட்டியான கோஸாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா இருக்கும். கோஸ் வந்து தொள தொளன்னு இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த கோஸை வந்து நம்ம நல்லா நைஸாக நறுக்கிக்க போகிறோம். நறுக்கி தண்ணியில் வந்து உப்பு சேர்த்து அலசி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அலசிட்டேன். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையானதை பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு தாச்சி வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாச்சி காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இதில் கொஞ்சமாக கடுகு, ஜீரகம் இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாவை சேர்த்துருவோம். பச்சை மிளகா பொரிஞ்சதும் வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். தக்காளி மட்டும் இப்போ உடனே சேர்க்கக்கூடாது, அது கடைசியாக தான் சேர்க்கணும். இல்லைன்னா கோஸ் வந்து சட்டுன்னு வேகாது, அதுக்காக தான். பாருங்கள், இப்போ நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம அலசி எடுத்து வச்சுருந்த கோஸை இதோடு சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ வடிகட்டி வச்சுருந்தேன், இதை நான் இதோட சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. கோஸ் வணங்குனுச்சுன்னா கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிச்சிரும். கோஸில் உள்ள தண்ணி வந்து வற்றணும். நல்லா வணக்கி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா வணங்கட்டும். இப்படியே சிம்மில் வச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான தேங்காய் அரைச்சிக்கலாம். நான் இப்போ வந்து அரை மூடி தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். இதில் சோம்பு கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டாலே போதும். திருவுனிங்கனாக்கா ஒரே ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிக்கோங்க. இப்போ இதை தனியாக வச்சுருவோம். இப்போ பாருங்கள், கோஸ் நல்லா வணங்கி தண்ணியெல்லாம் சுண்டி இருக்குது பாருங்கள். அந்த கோஸில் உள்ள தண்ணி வந்து சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். ஏன்னா இப்போ அந்த தண்ணியே நம்ம வந்து கோஸு சுண்டாமல் வச்சோம்னா அந்த பச்சை ஸ்மெல்லு வரும். அதுக்காக தான் கோஸை வந்து நல்லா வணக்கி விட்டு அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு விடுறது. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது அப்படியே வணங்கட்டும். நான் இப்போ வந்து பாசிப்பருப்பு கொஞ்சமாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துடலாம். இப்போ நல்லா இதை கிண்டி விடுங்க. இது எல்லாம் ஒன்றா சேர்கிற அளவுக்கு கிளறி விட்டுருங்க. கிளறி கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும்.
இப்போ நான் இதுக்கு தேவையான தண்ணியை மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒன்றா கிளறி விடுங்க. அதே மாதிரி மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எப்போதும் ஒரே மாதிரி கோஸ் வந்து சமைச்சு சாப்பிடாம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு கொதி கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து வரணும். அந்த கோஸில் உள்ள தண்ணியும் இப்போ நம்ம ஊற்றின தண்ணியும் சேர்ந்து கத கதன்னு வந்துடும். இந்த பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நம்ம தக்காளி பழம் முன்னாடியே சேர்த்தா கோஸ் வேக லேட் ஆகும். அதுக்காக தான் நம்ம கடைசியாக சேர்க்குறது. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்து ஓரளவுக்கு சுண்டி வரட்டும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் பச்சை பட்டாணி ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை இதோட சேர்த்துடலாம். கோஸோட பட்டாணி சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விடுங்க. இது கலந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தால் போதும். ஏன்னா தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அவ்வளோவா கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. எப்போதும் தேங்காய் சேர்த்து கொதிக்க வச்சோம்னா அதோட சுவையே மாறிடும். அதனால் நான் சும்மா ஒரு கொதி அந்த இது மட்டும் வந்தாலே போதும். இப்போ கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் கோஸும் பட்டாணியும் சேர்த்து செஞ்ச கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பாடு, சப்பாத்தி, தோசை, இட்லி, அதே மாதிரி மைதா ரொட்டி, புரோட்டா இதுக்கு கூட நீங்கள் சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ரொம்பவே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கோஸ் அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ கோஸ் நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது சாப்பாட்டோட அளவு குறைஞ்சிரும். அப்போ வந்து நமக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கோஸு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.